மதுமிதா எச் வாழ்க்கை வரலாறு. மதுமிதா எச் கன்னடம், தெலுங்கு மற்றும் tamil தொலைக்காட்சி துறைகளில் முத்திரை பதித்த இந்திய நடிகை ஆவார். இரண்டாயிரத்து பதினெட்டில் ஜெய் ஹனுமான் என்ற கன்னட புராண தொடரில் லக்ஷ்மி தேவியின் சித்தரிப்புக்காக அவர் அங்கீகாரம் பெற்றார். மதுமிதா இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஷானி என்ற கன்னட சீரியலுடன் பொழுதுபோக்கு துறையில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஸ்டார் ஸ்வர்ணாவில் ஒளிபரப்பான புட்டமல்லி என்ற கன்னட சீரியலில் தனது திறமையை தொடர்ந்து வெளிப்படுத்தினார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜீ தமிழில் பிரபலமான சோப் ஒபாரா பிரியத வரம் வேண்டும் மூலம் tamil தொலைக்காட்சி துறையில் அறிமுகமானார். அதில் அவர் துர்கா மற்றும் அமராவதி ஆகிய இரு வேடங்களிலும் முன்னணி மற்றும் இரட்டை வேடங்களில் நடித்தார். பின்னர் அவர் நம்பர் ஒன் கோடலு என்ற தெலுங்கு தொலைக்காட்சி தொடரின் மூலமாக வெற்றிகரமாக திரும்பினார். அதில் அவர் சரஸ்வதி என்ற கதாபாத்திரத்தை சித்தரித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மதுமிதா tamil தொலைக்காட்சி தொடரான எதிர்நீச்சலில் முன்னணி வேடத்தில் நடித்தார். இது ஒரு நடிகையாக தனது திறமையையும் பல்துறை திறனையும் மேலும் வெளிப்படுத்தியது. அவரது அற்புதமான நடிப்பும் அவரது கைவினை திறனுக்கான அர்ப்பணிப்பும் தென்னிந்திய தொலைக்காட்சி துறையில் பார்வையாளர்களிடையே அவரது பிரபலத்தை அதிகரிக்க உதவியது.